பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ஈஸ்வரி கோபியோட மனசை மாத்துறது மட்டும் இல்லாமல் என் பையன் கோபி என் வீட்டுக்கே வரப்போகிறான் அப்படின்ற சந்தோஷத்தில் உடனே செழியன் கிட்ட சொல்கிறாங்க, செழியா எல்லா ஏற்பாடையும் செய், சீக்கிரமாக இங்கே கோபியை பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோபியை பார்த்து ரொம்ப கோபமாக முறைச்சிக்கிட்டே நிற்கிற இங்கே ராதிகா, எவ்வளவோ எடுத்து சொன்னேன், கோபியை நல்லா பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் என் பேச்சை நம்பாமல் தான் அம்மா தான் முக்கியம், தான் பசங்க தான் முக்கியம்னு பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறதுக்காக இந்த கோபி முடிவெடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட எதுவுமே பேசாமல் கண் கலங்கி அழுதுகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க கோபி யோசிக்கிறாரு, நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இந்த ராதிகா ஃபோனை கூட எடுக்காம பாக்கியா தான் வந்து எனக்கு உதவி செஞ்சிருக்கா, அப்படி இருக்கும்போது இந்த ராதிகாவை நம்பி எப்படி ராதிகாவோட வீட்டுக்கு போகிறது? அது இல்லாமல் என் அம்மா இங்கே இனியான்னு எல்லாரும் அழுதுகிட்டே என் கூட வந்துருங்கன்னு கேட்கும்போது என்னால் எப்படி சரின்னு சொல்லாமல் இருக்க முடியும்? நம்ம அம்மா இத்தனை நாள் கழிச்சு என்னை மகனாக ஏற்றுக்கிட்டதே பெருசு. அவங்க பேச்சை மீறி அவங்க கூட வரமாட்டேன்னு சொல்லி ராதிகா கூட போனால் மறுபடியும் அம்மா என்ன நினைப்பாங்க, இந்த கோபி என் மகனே கிடையாது, என் பேச்சை மீறிட்டான்னு என்கிட்ட பேசாமலே இருந்துருவாங்க. என் அப்பா தான் என்கிட்ட பேசாமல் என்னை விட்டு பிரிஞ்சுட்டாருன்னா என் அம்மா என்கிட்ட இப்போ பேசுனது தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ராதிகா என்ன நினச்சாலும் பரவாயில்ல, அம்மா சொன்ன மாதிரி கேட்கணும், அம்மா சொன்ன மாதிரி தான் இனி எல்லாத்தையுமே நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி இருக்காரு கோபி. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பாக்கியலட்சுமிக்கு அவ்வளோ கோவம் வருது. உடனே இங்கே ஈஸ்வரி கிட்ட போயிட்டு, அத்தை நில்லுங்கத்த, என்ன முடிவெடுத்திருக்கீங்க? உங்கள் பையன் என்னவோ உங்கள் கூட வரதுக்கு ஒத்துக்கிட்டாரு, என்ன நடக்குது? ஆமாம், ராதிகாவுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, உங்கள் பையன் கோபி ராதிகாவோட வீட்டுக்கு போனாதான் நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் என் பேச்சை கேட்காம கோபியை, அதாவது உங்கள் பையனை ஏன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு திட்டம் போட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் செய்கிறது எதுவுமே சரியில்லை. கோபியவும் ராதிகாவையும் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க. கோபி மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்தால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும். என்னைக்கு உங்கள் பையன் கோபி ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுக்கு போனாரோ அன்னையிலேருந்து தான் நான் கொஞ்சம் இந்த வீட்டில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் உங்கள் பையனை கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறீங்களே, எதுக்கு தான் இப்படியெல்லாம் செய்கிறீங்க? வேண்டவே வேண்டாம். உங்கள் பையன் என் வீட்டுக்கு வரவும் வேண்டாம், அவரால் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இனி வரவும் வேண்டாம். பேசாமல் ராதிகா கூடயே அனுப்பி வைங்கத்த. ராதிகா தான் கோபியோட மனைவி. ராதிகாவுக்கு இல்லாத உரிமை உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? என்னதான் நீங்கள் அம்மாவா இருந்தாலும் என்னைக்கு உங்கள் பையன் கோபி ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ அதுக்கப்புறமா அவருடைய வீடுனா அது ராதிகாவோட வீடு தான், அவருடைய குடும்பம்னா அது ராதிகாவோட குடும்பம் தான். நீங்கள் எப்பயுமே உங்கள் பையனை பற்றி யோசிக்கிறீங்க. இங்கே மயு கோபியை அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்பா வீட்டுக்கு வருவாருன்னு மயு எவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருப்பா. அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்ய போறீங்களா? அத்தை, நீங்கள் நம்ம குடும்பத்தை பற்றி யோசிக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் ராதிகா பக்கமும் இருந்து யோசிச்சு பாருங்க அத்தை. அது மட்டும் இல்லாமல் கோபி ஏன் வீட்டுக்கு வர்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை.
உங்களுக்கே அப்பப்போ முடியாமல் போயிருதுன்னுட்டு உங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் கவனிச்சுக்கிட்டு ஹோட்டலையும் கவனிச்சுட்டு இருக்கேன் நான். இதில் உங்கள் பையனை கூட்டிகிட்டு வந்தால் நீங்கள் எப்படி இங்கே கோபியை கவனிக்க முடியும்? இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? வேணும்னா ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. உங்களுக்கு உங்கள் பையன் மேலே ரொம்ப அக்கறை இருக்குன்னா பேசாமல் உங்கள் மருமக தானே ராதிகா, நீங்கள் உங்கள் பையனை கூட்டிகிட்டு போய் ராதிகாவோட வீட்டில் வச்சு நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு வேண்டான்னு சொல்லியும் என் பேச்சை மீறி நீங்கள் எப்படி இப்படி ஒரு முடிவெடுக்கலாம்? கோபி என் வீட்டுக்கு வரக்கூடாது, நான் என் முடிவில் எப்பயுமே மாற போகிறதில்ல அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே இனியாவும், அம்மா என்னம்மா அப்பாவே வர ஒத்துக்கிட்டாருன்னா நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியதானே, உங்களை யாரும்மா பார்த்துக்க சொன்னது? எப்போ பார்த்தாலும் அப்பாவை பார்க்க ஆசைப்பட்டா கூட அந்த ராதிகா வீட்டில் போயிட்டு பார்த்து அவமானப்படுறேன் தெரியுமா? ராதிகாவோட அம்மா என்னெல்லாம் பேசுகிறாங்க, உன்னை கூட ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்கம்மா. அவங்க வீட்டுக்கெலாம் இனி நான் போகக்கூடாதுன்னா அப்பா என் கூடயே நம்ம வீட்டில் இருந்தால் தானம்மா சரிப்பட்டு வரும். நீ ஏம்மா இப்படிலாம் செய்கிற, கொஞ்சம் பொறுமையாயிரு, பாட்டி எடுத்த முடிவு தான் சரி. உனக்கு அப்பாவை பிடிக்கலன்னா நீ ஒன்றும் அப்பாவை பார்க்கவும் வேண்டாம் கவனிக்கவும் வேண்டாம். நான் இருக்கேன், செழியன் அண்ணன் இருக்காங்க, பாட்டி இருக்கோம், எல்லாருமே அப்பாவை நல்லபடியாக பார்த்துப்போமா, நீ கொஞ்சம் அமைதியா இருமா, அப்பா வரேன்னு சொன்னதே எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு இனியா வேற சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. உடனே பாக்கியா ரொம்ப கோவமா, இனியா வாயை மூடி இனியா, இதுக்கு மேலே ஏதாவது உங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன் பலார்னு வச்சிருவேன். இவ்வளோ பேசுகிற நீ இத்தனை நாள் எதுக்காக என் கூட என் வீட்டில் இருக்கணும்? உங்கள் அப்பா தான் முக்கியம்னா பேசாமல் உங்கள் பாட்டியவன் கூட்டிக்கிட்டு ராதிகாவோட வீட்டிலேயே போய் இருந்திருக்க வேண்டியதானே. என் வீட்டில் இருந்து உனக்கு தேவையானதெல்லாம் செய்கிறது நான், ஆனால் உன் அப்பாவை பார்த்த உடனே மட்டும் மனசு மாறி நான் எடுக்கிற முடிவு உனக்கு தப்பாக தெரியுதா? அமைதியா இரு, இதுக்கு மேலே என்னை கோவப்படுத்தாத அப்படின்னு பாக்கியா இனியாவை நல்லா திட்டிடுறாங்க. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பார்த்துட்டு இருக்க இங்கே ஈஸ்வரியும், பாக்கியா போதும் பாக்கியா, என் பையன் என் கூட என் நம்ம வீட்டுக்கு வரானே அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கும்போது மறுபடியும் நீ சொன்னதையே சொல்லிட்டு இருக்காத. உனக்கு கோபி மேலே ரொம்ப கோவம், அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க. நானும் தான் என் பையன் கோபி மேலே கோவமாக இருந்தேன், அவனை மகனாவே ஏற்றுக்க கூடாதுன்னு உன் பக்கம் தானே இருந்தேன், உனக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அவனோட நிலமை அப்படி இருக்கு. ராதிகாவை நம்பி அவங்க வீட்டுக்கு கோபி அனுப்புனா மறுபடியும் கோபியை பார்க்க முடியாத ஒரு நிலைமை வந்துருமோன்னு பயந்துக்கிட்டு தான் இப்படி நான் செஞ்சுருக்கேன். கோபியவும் ராதிகாவையும் பிரிக்கணும்னு நினச்சிருந்தா எப்பயோ செஞ்சிருப்பேனே. அவங்க வீட்டில் போய் நான் தானே அவமானப்பட்டு திரும்பி வந்தேன். எனக்கு அப்படியெல்லாம் எதுவும் ஒரு எண்ணமே கிடையாது. என் பையன் என் கூட நல்லபடியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த ராதிகா ஒழுங்காக சமைச்சு கொடுக்கவும் மாட்டா, சரியான நேரத்துக்கு கோபிக்கு சாப்பாடும் தரமாட்டா, அவளுக்கு ஆஃபீஸ் வேலை தான் முக்கியம்னு கோபியை அப்படியே விட்டுட்டா என் பையனோட நிலைமை என்னாகும்? இதெல்லாம் நான் யோசிக்க மாட்டேனா பாக்கியா? ஏற்கனவே உன் மாமனாரும் வீட்டில் இல்லை, என் பையனுக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்க முடியாது பாக்கியா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நீ வந்து கோபி மேலே கோவமாக இருக்கிறதெல்லாம் சரிதான், நீ என்னை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், உன் பசங்களை பார்த்துக்கிட்டா போதும். கோபி என் பையன், அவனுக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து நானே செஞ்சு கொடுக்குறேன். நீ கோபிக்குன்னு புதுசாக எதுவும் செய்யவே வேண்டாம், கோபியை நீ கவனிக்க கூட வேண்டாம். கோபி இப்போ நல்லா இருக்கானா அதுக்கு காரணமே நீ தான். அப்படி இருக்கும்போது கோபிக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்க, இதையும் ஒரு உதவியாக நீ எடுத்துக்கிட்டு கோபி நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு நீ எதுவுமே சொல்லக்கூடாது பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இதை பார்த்துட்டு இருந்த எழிலும், பாட்டி என்ன பாட்டி சொல்கிறீங்க, இங்கே அப்பா வரவே கூடாதுன்னு அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, அம்மா சொல்கிறத புரிஞ்சுக்காம நீங்கள் எடுத்த முடிவு தான் சரின்னு நீங்களே நினச்சா எப்படி பாட்டி? அப்பாவை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஏன் ராதிகா வீட்டுக்கு நீங்கள் போனப்ப ராதிகா பக்கம்தான் எல்லா உண்மையும் இருக்குன்னு நம்பிக்கிட்டு நீங்கள் செய்யாத தப்புக்கு எவ்வளோ அவமானப்பட்டு நின்னீங்க. அப்போ அப்பா உங்கள் பக்கமாக இருந்தாங்க. ஆனால் இந்த குடும்பம் வேண்டான்னு சொல்லிட்டு அப்பையும் அப்பா மேலே உள்ள பாசத்தில் ராதிகாவோட வீட்டுக்கு போனப்ப கூட அம்மா தானே உங்களுக்கு உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபித்து உங்களை வெளியில் கொண்டு வந்து உங்களுக்கு துணையாகவே இருந்தது. இப்போ உங்களுக்கு அம்மா செய்கிறதெல்லாம் தப்பாக தெரியுதா? ஏன் பாட்டி இப்படி செய்கிறீங்க? நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அம்மா எது யோசித்து செஞ்சாலும் அது நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும். மறுபடியும் அப்பாலாம் நம்ம வீட்டுக்கு வர வேண்டாம். ஏன் அம்மா வந்து நம்ம குடும்பத்தை இத்தனை நாள் நல்லா பார்த்துக்கிட்டாங்களே, உங்கள் உங்கள் பையன் கோபி என்ன நல்லது செஞ்சுட்டாரு? அப்படி ஒன்றும் செய்யலை. அம்மா நல்லா வளரக்கூடாது, அம்மா சம்பாதிக்கக்கூடாது, ஹோட்டலோட ஓனராக இருக்கக்கூடாதுன்னு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுத்ததே உங்கள் பையன் கோபி தான். மறுபடியும் அவர் இங்கே அம்மா வீட்டுக்கு வந்தால் என் நிறைய பிரச்சனை வரும்ல, அம்மா ச சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறது உங்களுக்கு கூட பிடிக்கலையா பாட்டி? ஏன் பாட்டி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கீங்க? அம்மா சொல்கிறது தான் சரி, நீங்கள் பேசாமல் கோபியை அப்பாவை வந்து ராதிகாவோட வீட்டுக்கு அனுப்பிடுங்க. இங்கே ராதிகா தான் அப்பாவோட மனைவின்னு ஆனதுக்கப்புறமா நீங்கள் எதுக்கு இவ்வளோ உரிமை எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருந்தே பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கும் வயசாயிருச்சு, உங்களை பார்த்துக்கிறதுக்கே ஒரு ஆள் பக்கத்தில் இருக்கணும். இதில் தாத்தா இல்லைன்னு வேற நினச்சி நீங்கள் ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கீங்க. இதில் கோபி அப்பாவையும் உங்களால் பார்த்துக்க முடியாது. பேசாமல் ராதிகாவை வர சொல்லி அவங்க கூட அனுப்பிடுங்க. நீங்கள் எடுக்கிற முடிவெல்லாம் பெரிய தப்பு தான் அப்படின்னு எலினும் ரொம்பவே கோபமாக பேசுகிறாரு. ஆனால் ஈஸ்வரி யார் சொல்கிறதையும் கேட்க தயாராகவே இல்லை. யார் என்ன சொன்னாலும் நான் எடுத்த முடிவு தான் எனக்கு சரின்னு தோணுது. உனக்கு ஏற்கனவே உங்கள் அப்பா மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. ஏன் எழில் இவ்வளோ பேச்சு பேசுறியே, இப்போ வரைக்கும் உங்கள் அம்மா மாதிரி உங்கள் அப்பாவை போய் பார்க்காம தானே இருக்க. உங்கள் அப்பா உனக்கு எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கான். இத்தனை நாள் இத்தனை மாதம் வாய்ப்பு இல்லாமல் இருந்தியே, உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வாங்கி கொடுத்து அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசி நீ இப்போ நல்லபடியாக ஒரு கை நிறைய சம்பாதிக்கிறனா அதுக்கு காரணம் கோபி தான், உன் அம்மா கிடையாது. உன் அம்மா அப்பப்போ உனக்கு பணம் கொடுத்து உதவி இருக்கலாம். ஆனால் இங்கே இனியாவுக்கா இருக்கட்டும், செழியன் உன்னன்னு உங்களுக்கெல்லாம் தேவையானதை கோபி தானே பார்த்து பார்த்து செய்கிறான். அப்படி இருக்கும்போது உங்கள் அப்பாவோட அருமை பெருமை உங்களுக்கெல்லாம் என்னைக்கு தான் புரிய வரப்போதோ தெரியல. உனக்கு எப்படி உங்கள் அம்மா பாக்கியா தான் பிடிக்குமோ அதே மாதிரி உங்கள் அம்மா பாக்கியா செய்கிறது தான் நல்லதுன்னு உனக்கு தோணுதோ, எனக்கு என் பையன் தான் முக்கியம். உங்கள் அம்மா உனக்கு முக்கியம்னு தோணுதில்ல, என் பையன் எனக்கு முக்கியம். அவன் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சி தான் என் பையனை பாக்கியாவோட வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன். இதை பற்றி நீ எதுவுமே பேசாத. என் பேச்சை மீறி, வீட்டில் உள்ளவங்களோட பேச்சை மீறி, உங்கள் அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு வீட்டை விட்டு நீ வெளியில் போன. இப்போ வரைக்கும் பாரு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னுட்டு. பாக்கியா எடுக்கிற முடிவு எப்பயுமே சரியாக இருக்காது எழில். நான் எடுக்கிற முடிவு தான் எப்பயும் சரியாக இருக்கும். என் பையனை நான் பக்கத்தில் வச்சு நல்லபடியாக பார்த்துப்பேன். இனி என் பையன் கோபி அவன் பசங்களோடையும் என் கூடயும் பாக்கியாவோட வீட்டில் சந்தோஷமாக இருக்க போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோபியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக எல்லா ஏற்பாடையும் ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமாக செஞ்சிட்ருக்காங்க.
இன்னொரு பக்கம் கோபி இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாரு, என் பேச்சை கேட்காம என்னை நம்பாம என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கே என் வீட்டுக்கு வர மாட்டேன்னு இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாரு. அவங்க அம்மா பசங்க முக்கியம்னு நினச்ச கோபி என்னை பற்றியும் மயுவை பற்றியும் என் வாழ்க்கையை பற்றியும் கொஞ்சம் கூட யோசிக்கலையேன்னு ராதிகா அழுதுகிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. ராதிகாவை பார்த்த உடனே கமலாவும் மயுவும் வந்து என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இங்கே ராதிகா பதில் சொல்லாமல் அமைதியாகவே இருக்காங்க. உடனே கமலா, என்ன ராதிகா மாப்பிள்ளைக்கு தான் குணமாயிருச்சுன்னு சொன்னியே, நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டியதானே, இப்போ மாப்பிள்ளை எப்படி இருக்காரு, என்னைக்கு அவரை வீட்டுக்கு அனுப்புவாங்களாம், நீ சொல்லு, நானும் கூட வரேன், மாப்பிள்ளையை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நல்லபடியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு கமலா சொல்லும்போது அதுக்குடனே ராதிகா சொல்கிறாங்க, அப்படிலாம் இனி நடக்காதுமா, இனி உன் மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு வரமாட்டாரு, கோபி அவருடைய முடிவை சொல்லிட்டாருமா அப்படின்னு சொல்ல அதுக்கு கமலா கேட்குறாங்க, என்ன ராதிகா சொல்கிற, கோபி மாப்பிள்ளை முடிவை சொல்லிட்டாரா, என்ன முடிவை சொன்னாரு அப்படின்னு கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு நான் போனப்ப அங்கே ஈஸ்வரியத்தை நீ எதுக்காக பார்க்க வந்தேன்னு பெரிய பிரச்சனை செஞ்சாங்க. கோபி கிட்ட பேச போனால் கோபி என் மேலே கோவமாக பேசுகிறாரு, நீ இத்தனை நாள் வராமல் உனக்கு வேலை தானே முக்கியம், இப்போ வந்து நிற்கிறியே அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாரு. நான் கோபி மேலே அக்கறையே இல்லாமல் தான் இத்தனை நாள் இருந்திருக்கேன்னு கோபியும் கோபியோட அம்மா ஈஸ்வரியும் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பேசுனாங்களோ தெரியல, கோபியோட மனசை அங்கே கோபியோட அம்மா மாற்றிட்டாங்க. பாக்கியாவோட வீட்டுக்கு தான் நான் போவேன், ராதிகா கூட போகலைன்னு உன் மாப்பிள்ளை கோபியும் சொல்லிட்டாருமா, இதுக்கு மேலே நான் என்ன செய்ய முடியும், இனி இங்கே கோபி வரமாட்டாரு, அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கே கிளம்பி போகிறாரு, அவங்க எல்லாரும் கோபியை பக்கத்துல இருந்து நல்லபடியாக கவனிச்சுக்க போகிறாங்களாம், இனி கோபி இந்த வீட்டுக்கு வரமாட்டாரு, இப்போதாம்மா எனக்கு தெரியுது நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு, பாக்கியாவோட வாழ்க்கையில் நான் தலையிட்டிருக்க கூடாது, அவங்களாவது கோபி கூட சந்தோஷமாக அந்த வீட்டில் வாழ்ந்திருப்பாங்க, அதையும் நான் வந்து ஒன்றும் இல்லாமல் செஞ்சேன், இப்போ என் வாழ்க்கையை பார்த்தியாமா என் நிலமை எப்படி இருக்குன்னுட்டு கோபி என் மேலே இருக்கிற கோவத்தில் பாக்கியாவோட வீட்டுக்கு போயிட்டாருமா, இனி இங்கே வரமாட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க ராதிகா. இதை கேட்ட மயுவால் தாங்கிக்க முடியல, அப்பா இப்படி மனசு மாறிட்டாரே, என்ன கூடவா பார்க்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, அம்மா நான் என்னம்மா தப்பு செஞ்சேன், என்ன பார்க்க கூட இங்கே கோபி அப்பா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லி மயு கேட்டு ரொம்ப அழுகுறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, கோபி என்னை பற்றியும் யோசிக்கல, மயுவை பற்றியும் யோசிக்கலமா, இங்கே என் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம கோபி இப்படி ஒரு முடிவெடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகும்போது கமலா சொல்கிறாங்க, இதுக்கு தான் முன்கூட்டியே சொன்னேன், கொஞ்சமாவது யோசனை பண்ணி உன் வாழ்க்கையை வந்து தேர்ந்தெடுன்ட்டு, நீ பேசாமல் மயு கூட இருந்திருந்தா கூட சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்திருப்ப, இப்போ பாத்தியா ஈஸ்வரி அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த கோபி மாப்பிள்ளை எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னுட்டு, நான் ஆனால் இதை சும்மா விடவே மாட்டேன், கோபி மாப்பிள்ளை பாக்கியாவோட வீட்டில் எப்படி சந்தோஷமாக அதுவும் அந்த பாக்கியா அம்மா கூட இருக்கிறாருன்னு பார்க்க தானே போகிறேன், கோபி மாப்பிள்ளையோட மனசை அவங்க மாற்றினா அவங்க அங்கேயே போயிடுவாங்களா, என்ன உரிமை இருக்குது கோபி மாப்பிள்ளைக்கு அங்கே போகிறதுக்கு, அதான் பாக்கியா வேண்டான்னுட்டு டிவோர்ஸ் பண்ணதுக்கப்புறமா தானே உன்னை கல்யாணம் பண்ணியிருக்காரு, நான் என்ன செய்கிறேன்னு மட்டும் பாரு, உன்னை ஏமாத்தின கோபி மாப்பிள்ளையவும் உன்னை இவ்வளோ அள வச்சு மன வேதனைப்படுத்தின அந்த ஈஸ்வரி அம்மாவையும் நான் சும்மா விட மாட்டா ராதிகா, அதுவும் அந்த பாக்கியாவால் தான் இவ்வளவும் நடந்திருக்கு. நீ தான் அந்த பாக்கியாவை நம்புற. பாக்கியா மட்டும் இல்லை, அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே திட்டம் போட்டு தான் உன்னையும் கோபி மாப்பிளையும் பிரிக்கிறதுக்கு இப்படியெல்லாம் செஞ்சுட்ருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு ராதிகா சொல்கிறாங்க, இல்லைம்மா பாக்கியா எனக்காக சப்போர்ட் பண்ணி எவ்வளவோ பேசினாங்க, ஆனால் ஈஸ்வரி அத்தை அதை எதையுமே கேட்க தயாராக இல்லை. பாக்கியா இப்பையும் அவங்க முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. கோபி அவங்க வீட்டுக்கு வரக்கூடாது, ராதிகா கூட தான் கோபி போய் வாழணும், என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்ச மாதிரி ராதிகாவோட வாழ்க்கையவும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு கோபி நினைக்கிறாரு, அதெல்லாம் பெரிய தப்புன்னு எவ்வளவோ அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணி கோபிக்கும் ஈஸ்வரி அத்தைக்கும் புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் யாரும் என்னை எப்படி என் பேச்சு அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களோ அதே மாதிரி பாக்கியாவோட பேச்சையும் அவங்க கேட்கவும் மாட்டேங்கிறாங்க, ஒத்துக்கவும் மாட்டேங்கிறாங்க. இதில் பாக்கியா என்னமா செய்ய முடியும் அப்படின்னு தன்னுடைய நிலைமையை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க ராதிகா. பாக்கியா எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ஈஸ்வரி பாக்கியாவோட பேச்சை கேட்க தயாராக இல்லைன்ன உடனே கோவத்தில் இங்கே பாக்கியா வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே இதை இங்கே வந்து ஜெனி கிட்ட சொல்லி இங்கே பாக்கியா ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. பாத்தியா ஜெனி, இங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னுட்டு, இது என் வீடு, இந்த வீட்டுக்காக நான் எவ்வளோ பணம் கொடுத்துருக்கேன், நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு கோபி நினச்சாரு, ஆனால் பணம் கொடுத்து தான் இந்த வீட்டை வாங்கியிருக்கேன், இப்போ இந்த வீடு என் பேரில் இருக்குது. ஆனாலும் இங்கே ஈஸ்வரியத்தை செய்கிறதெல்லாம் சரியா பாரு, தான் பையன் இந்த வீட்டுக்கு வந்தே ஆகணும்னு இவ்வளோ அடம் பிடிக்கிறாங்க. இங்கே மாமாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் நான் செய்யணும், இந்த கோபி என் மகனே கிடையாதுன்னு பேசின என் அத்தை இப்படி மனசு மாறி கோபியை கூட்டிகிட்டு வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளோ சொன்னாலும் என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் நடந்த எல்லாத்தையுமே ஜெனிக்கிட்டையும் செல்விக்கிட்டையும் சொல்லி ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க பாக்கியலட்சுமி. இன்னொரு பக்கம் பாக்கியா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே எழிலும் இனி இவரை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னுட்டு எழிலும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே செழியன், இனியா, ஈஸ்வரின்னு மூணு பேரும் சேர்ந்து கோபியை நல்லபடியாக இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இங்கே பாக்கியா ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. செல்வி சொல்லிட்டு இருக்காங்க, அக்கா என்னக்கா இது, மறுபடியும் கோபி சாரை உன் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, என்னக்கா இந்த ஈஸ்வரி அம்மா இப்படி புரிஞ்சிக்காம பண்ணுறாங்க, நீ வேண்டாம் குடும்பம் வேண்டான்னு அவர் தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்கிட்டாரு, ஏற்படுத்திக்கிட்டார். அப்படி இருக்கும்போது பேசாமல் கோபி சாரை அந்த ராதிகா வீட்டில் கொண்டு போய் விடாமல் இங்கே கூட்டிகிட்டு வந்தால் பிரச்சனை வரும்னு உன் அத்தைக்கு தெரியாதாக்கா? நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க, உன் பசங்களையும் உன் மாமியாரையும் நம்பவே நம்பாத, பேசாமல் கோபி சார் கூட உன் மாமியாரையும் அந்த ராதிகா வீட்டுக்கே அனுப்பிடு. நீ எவ்வளோ நல்லா அவங்கள கவனிச்சுக்கிற, ஆனால் உன் அருமை இன்னும் உன் மரு மாமியாருக்கு தெரிய மாட்டேங்குதுக்கா. உன் பசங்களும் இப்படி தான் இருக்காங்க, உன் மாமியாரும் இப்படி தான் இருக்காங்க, நீ என்ன தான் செய்ய போறியோ தெரியல. உன்னை பற்றியும் உன் சந்தோஷத்தை பற்றியும் உன் வாழ்க்கையை பற்றியும் இந்த வீட்டில் இருக்க யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்கக்கா அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனே பாக்கியா இங்கே கோபி வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் நான் யாருன்றதை அவங்க எல்லாரும் புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லி ரொம்ப கோவமாக அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே வந்த ஈஸ்வரியும் செல்வி சீக்கிரம் வா செல்வி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே ஜெனி அங்கே போயிட்டு, அக்கா பாருங்களேன், இங்கே கோபி அங்கிளை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்ல செல்வி அங்கே போகிறாங்க. இங்கே கோபியை கூட்டிகிட்டு இங்கே இனியா, செழியன், ஈஸ்வரின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக அங்கே வராங்க. இதை பார்த்த பாக்கியாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என் பேச்சை மீறி அத்தை இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கல்ல, இனியும் சும்மா இருந்தால் சரியாக இருக்காதே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. என்ன செல்வி பார்த்துக்கிட்டே இருக்க, பாரு ஹாஸ்பிட்டல்லேருந்து என் பையன் கோபி வந்திருக்கான், மறுபடியும் என் வீட்டுக்கே வந்திருக்கான், முதல்ல போய் ஆரத்தியெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல அங்கே வந்த பாக்கியாவும், எதுக்கத்த எதுக்கு இப்படியெல்லாம் செய்யணும், இவர் என்ன இங்கே வரணும்னு நான் ஆசைப்பட்டேனா இல்லை நான் சொன்னேனா, இது என் வீடு, இங்கே வந்து ஆரத்தி எடுக்க சொல்லிட்டு இருக்கீங்க, அது உங்கள் பையன் கோபிக்கு, அவர் அங்கே ராதிகாவோட வீட்டுக்கு போகணும், நீங்கள் அங்கே கூட்டிகிட்டு போங்க, அவங்க ஆரத்தி எடுப்பாங்க, உங்கள் பையன் கோபியை நல்லபடியாக பார்த்துப்பாங்க, நான் எதுக்கு தான் இவரை பார்த்துக்கணும், இவர் எதுக்கு தான் என் வீட்டுக்கு வரணும், என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? செழியா இப்பயாவது நான் சொல்கிறத கேளு. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து ராதிகா வீடு ஒன்றும் ரொம்ப தூரம் கிடையாது, இங்கேருந்து ரெண்டு வீடு தள்ளி தானே ராதிகா வீடு, கூட்டிகிட்டு போய் அங்கே விடுங்க, அவங்க நல்லபடியாக பார்த்துப்பாங்க. இப்போ கூட மயு அப்பா வந்துருவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பா, ஆனால் நீங்கள் அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும், ராதிகாவையும் கோபியவும் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல. இனியா உனக்கு உங்கள் அப்பா எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் மயுவுக்கும் இங்கே கோபி ரொம்ப முக்கியம். கோபி இல்லாமல் மயு எப்படி அங்கே இருப்பா? அப்பா அப்பான்னு இத்தனை நாள் கூப்பிட்டுக்கிட்டு அப்பா வீட்டுக்கு வரலன்னு உடனே அவள் எவ்வளோ கஷ்டப்படுவா, மனசு வேதனைப்படுவான்னு உனக்கு கூட புரியலையா இனியா? உன் அப்பா உன் கூடயே இருக்கணும்னு நினைக்கிற, அப்போ இத்தனை நாள் உனக்காக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சது, சம்பாதிச்சது, உனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நான் செஞ்சேனே, அதெல்லாம் உனக்கு எதுவுமே தெரியலல்ல. உனக்கு உன் அப்பா தான் வரணும் இந்த வீட்டில், உங்கள் அப்பா நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் அப்பாவால் இந்த வீட்டில் எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி நீங்கள் யாரும் யோசிக்க போகிறதே இல்லை, என் சந்தோஷம் உங்களுக்கு முக்கியமே இல்லைல்ல அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க பாக்கியலட்சுமி. இங்கே கோபி சொல்கிறாங்க, அம்மா என்னால் நிற்க முடியலம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, நான் பேசாமல் ராதிகாவோட வீட்டுக்கே போயிடவா, பாக்கியா பேசுகிறதெல்லாம் கேட்டு என்னால் தாங்க முடியலம்மா, ஏற்கனவே எனக்கு முடியாமல் இருக்கேன், ஏம்மா பாக்கியா கிட்ட கேட்காம என்னை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க? நான் தான் சொன்னேனே முதல்லையே பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறதெல்லாம் சரியாக வராது, நான் பாக்கியாவுக்கு நிறையா பிரச்சனை தந்திருக்கேன், அதனால் பாக்கியா எனக்கு உதவியே செஞ்சுருந்தாலும் என் மேலே கோவத்தில் தான் இருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். இது பாக்கியாவோட வீடுமா, நான் இந்த வீடுக்காக பணத்தை கூட வாங்கிட்டு தான் ராதிகாவை கூட்டிகிட்டு போனேன். அப்படி இருக்கும்போது பாக்கியாவுக்கு என் மேலே கோவம் இருக்க தான் செய்யும். இத்தனை நாள் ஆகுது பாக்கியா ஏதாவது உதவி வேணும் என் பசங்களுக்கு இதை செய்யுங்கன்னு என்கிட்ட வந்து கேட்டதே இல்லை. என்னைக்கு பாக்கியா வேண்டாம், இந்த வீடு வேண்டாம், என் பசங்க வேண்டான்னு ராதிகா தான் முக்கியம்னு போனணும், அன்னையிலேருந்து நம்ம குடும்பத்தை பாக்கியா நல்லபடியாக பார்த்துக்கிறா. அதனால் இனியும் பாக்கியாவுக்கு எந்த பிரச்சனையும் செய்ய நான் இந்த வீட்டுக்குள்ளே வரது சரியாக இருக்காதுமா, என் நான் பேசாமல் வேற எங்கேயாவது போயிடுறேன். ராதிகாவும் என்னை கூப்பிட்டா நான் நல்லபடியாக கவனிச்சுக்கிறேன்னு சொன்னான். ஆனால் நீங்கள் தான் முக்கியம்னு உங்கள் கூட வந்தேன். இப்போ பாருங்கள், ராதிகாவோட வீட்டுக்கும் என்னால் போக முடியாது, பாக்கியாவும் வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறா. இதில் நான் என்னம்மா செய்கிறது அப்படின்ற மாதிரி இங்கே கோபி என்ன செய்யன்னு தெரியாமல் கண் கலங்கி போய் ஈஸ்வரி கிட்ட பேசுகிறாரு. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனே ஈஸ்வரியும், பாத்தியா பாக்கியா ஓ மேலே எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்கான் கோபின்னுட்டு தான் செஞ்சதெல்லாம் பெரிய தப்புன்னு கோபி உணர்ந்துட்டான். இனி கோபியால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, பேசாமல் கோபி வீட்டுக்குள்ளே வரதுக்கு எதுவும் பேசாமல் அமைதியாரு. கோபி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டையும் நீ வாபஸ் வாங்கிட்டேன்னா கோபி அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்க்க போகிறான். நீ உனக்கு பிடிச்ச வேலையை செய், அவ்வளவுதானே. பசங்க கோபி வீட்டில் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. பசங்களையும் கோபியும் நீ ஒன்றும் பிரிக்க வேண்டாம். இத்தனை நாள் கோபி தான் பசங்களை பார்க்காம என்ன பார்க்காம அந்த வீட்டில் எவ்வளோ மனசு வேதனையில் இருப்பான்னு கோபி பேசுகிறத வச்சு கூடவா உனக்கு புரியல? இனி என் பையன் கோபி இங்கே தான் இருப்பான். நீ முதல்ல ஆரத்தி எடுக்கலனாலும் பரவாயில்ல, கோபியை நான் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இங்கே கோபியை மெதுவாக வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே இங்கே வந்து பாக்கியா கேட்குறாங்க கோபி கிட்ட, வீட்டுக்குள்ளே வந்துட்டாரு கோபி. உடனே பாக்கியா கேட்குறாங்க, என்ன கோபி இதெல்லாம்? உங்கள் அம்மா தான் இப்படி சொல்லி என் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட நீங்கள் செய்கிறதெல்லாம் பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்க மாட்டீங்களா கோபி? மறுபடியும் என் வீட்டுக்கே வரணும்னு உங்கள் அம்மா முடிவெடுத்திருந்தாலும் அதெல்லாம் முடியாது. என் மனைவி ராதிகா தான், ராதிகாவோட வீட்டுக்கு தான் போவேன்னு நீங்கள் அங்கெல்லாம் போயிருக்கணும். இங்கே வந்து என் முன்னாடி இப்படி நிற்க உங்களுக்கு கொஞ்சம் கூட எதுவுமே தப்பாகவே தோணலையா? உங்கள் பசங்க சொன்னாலும் சரி, உங்கள் அம்மா சொன்னாலும் சரி, நீங்களாம் ராதிகா கூட போகணும்னு முடிவெடுத்திருக்கணும். இங்கே வந்து நீங்கள் நிற்கக்கூடாது கோபி. முதல்ல நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நீங்கள் இந்த வீட்டுக்கு வரதோ இப்படி என் வீட்டில் இருக்கிறதோ எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. நான் சந்தோஷமாக இருக்கணும்னா நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. உங்களால் ஏற்கனவே நீங்கள் செஞ்ச பிரச்சனையை எல்லாத்தையும் சமாளிக்க முடியாமல் தான் இப்போ நின்றுட்டுருக்கேன். ஏன் மறுபடியும் வீட்லேயும் வந்து பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? ராதிகாவோட வீட்டில் இருக்கும்போது கூட என் ஹோட்டலில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சீங்க. வீட்டில் உங்களை என்னால் கவனிக்கவும் முடியாது, நீங்கள் செய்கிற பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிக்கவும் முடியாது. வெளியில் போங்க கோபி அப்படின்னு சொல்லிடுறாங்க. கோபி கண் கலங்கி போய் நிற்கிறாரு. இங்கே ஈஸ்வரி கேட்குறாங்க, என்ன சொல்கிற பாக்கியா, என்ன புரிஞ்சுதான் பேசுறியா? வீட்டுக்கு வந்த கோபியை வெளியில் போக சொல்கிற அப்படின்னு கேட்க, வேற என்ன சொல்ல முடியும்? வீடு என்னுடைய வீடு. ஏதோ இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நான் சொன்ன உடனே நானும் கோபியும் தனியாக ஒரு வீடு எடுத்து கூட தங்கிக்கிறோம். ஆனால் என் பையன் என் கூட தான் இருக்கணும்னு சொன்னீங்களே அத்தை. உங்கள் பையன் உங்களை ஒழுங்காக பார்த்துக்கல, ராதிகாவோட வீட்டுக்கு போய் அவமானப்பட்டு வந்தீங்க. ஆனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். இப்போ என் பேச்சை மீறி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. இப்போ சொல்கிறேன் அத்தை, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, கோபி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. பேசாமல் உங்கள் பையனை கூட்டிகிட்டு ஏதோ தனி கொடுத்தன போகிறேன்னு சொன்னீங்களே, இங்கே செழியனை கூட வீடு பார்க்க சொன்னீங்கல்ல, நீங்கள் ராதிகாவோட வீட்டில் போய் இருந்து உங்கள் பையனை கவனிச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை தனியாக வீடு எடுத்து போய் என் பையனை பக்கத்தில் வச்சே கவனிச்சுக்கிறேன்னு முடிவெடுத்தாலும் சரி, அது நீங்களே ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. ஆனால் என் வீட்டில் கோபி இருக்கிறதா இருந்தால் நீங்களும் இருக்க வேண்டாம். கோபிக்கு சப்போர்ட் பண்ணுற யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு நான் அவமானப்பட்டு நிற்கணுமா என்ன இனியா? இதை உனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அப்பா முக்கியம் நினச்சேன்னா உங்கள் அப்பா கூடயே சேர்ந்து உன் பாட்டியவன் கூட்டிகிட்டு ஒன்று ராதிகா வீட்டுக்கு போ, இல்லை தனியாக வீடு எடுத்து தங்கிக்கோங்க. ஆனால் உங்களால் எனக்கு இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு வீட்டுக்கு வந்த கோபியை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரியவும் நிற்க வச்சு நல்லா கேள்வி கேட்குறாங்க. ஈஸ்வரிக்கு பதில் பேச முடியல. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, செழியா இதுக்கு தான் சொன்னேன், எனக்கு வீடு பார்த்து கொடு, நான் அங்கேயே தனியாக போய் என் பையனை பார்த்துக்கிறேன்னுட்டு. என் வீட்டுக்காரரோட பணம் என்கிட்ட இருக்குது, கோபியை பார்த்துக்கிறது எப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த பாக்கியா ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்கா, என் மனசை புரிஞ்சிக்காம நானே இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு பாக்கியா நினைக்கிறா பாரு அப்படின்னு சொல்லும்போது உடனே செல்வி சொல்கிறாங்க, பாக்கியா அக்கா பேசுறதுல என்னம்மா தப்பு இருக்குது? இந்த வீட்டில் உங்களை எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க பாக்கியா அக்கா. ஆனால் இந்த இனியா செழியன் நீங்கள் யாருமே பாக்கியா அக்காவுக்கு பிரச்சனைனா உதவி செய்ய மாட்டேங்கிறீங்க. ஆனால் கோபி சாருக்கு மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே பக்கத்தில் போய் பார்த்துக்கணும், நல்லபடியாக கவனிச்சுக்கணும்னு இவ்வளோ அக்கறையாக இருக்கிறீங்களே, அப்போ பாக்கியா அக்காவை பார்த்தா உங்களுக்குலாம் எப்படி தெரியுது? பாக்கியா அக்கா எடுத்த முடிவில் தப்பே இல்லை. கோபி சார் இவங்க தான் இப்படி சொல்லி உங்களை கூட்டிகிட்டு வராங்கன்னா நீங்கள் எப்படி சார் இங்கே வரலாம்? ராதிகா தானே முக்கியம்னு சொல்லிட்டு இந்த குடும்பமே வேண்டான்ட்டு போனீங்க, அப்புறம் இங்கே வரதுக்கு உங்களுக்கே இதெல்லாம் தப்புன்னு தெரியலையா அப்படின்னு செல்வியும் நல்லா கேள்வி கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பாக்கியா நீ சொல்லி கொடுத்து இந்த செல்வி நல்லா பேசுகிறாளே, இப்போ என்ன நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, பேசாமல் வேற எங்கேயாவது போயிட்டுமா அப்படின்னு கேட்க, அத்தை அது உங்கள் விருப்பம், உங்கள் பையனை கூட்டிகிட்டு நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, ஆனால் ஏன் வீட்டில் இருக்கக்கூடாது, உங்கள் பையனுக்கு நான் சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது, அங்கே நேர நேரத்துக்கு காஃபி போட்டு கொடுக்கறது, அவருக்கு தேவையான துணியெல்லாம் அயன் பண்ணி எடுத்து வைக்கிறதுன்னு இவர் என் கூட இருக்கும்போது ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சதுக்கு தானே என்ன அவமானப்படுத்திட்டு இந்த பாக்கியாவுக்கு படிக்க தெரியாது, அவளை சம்பாதிக்க முடியாது, அவள் வீட்டிலையே இருக்க தான் லாய்க்குன்னு சொல்லி படித்த ராதிகா தான் முக்கியம், ராதிகா கை நிறைய சம்பாதிக்கிற பெரிய திறமசாலி, எனக்கு இப்படிப்பட்ட ஒய்ஃப் தான் வேணும்னு ராதிகா வீட்டில் போய் இருந்தார். ராதிகா கூட தன்னுடைய வாழ்க்கையவும் ஆரம்பித்தார். இப்போ இந்த பாக்கியா முக்கியம்னு நினச்சிக்கிட்டு ராதிகா வேண்டான்னு சொல்லிட்டு வரதெல்லாம் தப்புன்னு உங்கள் பையன் கோபிக்கு தான் தெரியலனா நீங்கள் சொல்லி புரிய வைக்கணும். நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்ததில் எனக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, உங்கள் பையனை கூட்டிகிட்டு எங்கே வேணாலும் போங்க, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, கோபி தான் முக்கியம்னு நினைக்கிற வேற யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா எனக்கு என் நிம்மதியும் சந்தோஷமும் என் வாழ்க்கையும் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு பாக்கியா தான் முடிவை சொல்லிட்டு செழியன் கிட்ட சொல்கிறாங்க. செழியா பேசாமல் உன் பாட்டியும் உன் அப்பாவும் தங்குறதுக்கு வேற ஏதாவது வீடை ஏற்பாடு பண்ணி கொடு, உன் அப்பா இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்து ஜெனி இங்கே எதுவுமே பேசாமல் நிற்க உடனே கோபி சொல்கிறாங்க, ஜெனிமா நான் வந்தது தப்புன்னு நீ கூடவாமா நினைக்கிறேன்னு கேட்க, வேற என்ன அங்கிள் நீங்கள் செய்கிறது எல்லாமே தப்பு, அதுவும் பாட்டி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு உங்களை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கவே கூடாது, எப்பயுமே நீங்கள் முக்கியம்னு இனியா செழியன் இங்கே பாட்டி நினைக்கிறாங்களே தவிர்த்து இங்கே பாக்கியா ஆண்டியோட மனசை யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. பாக்கியா ஆண்டி எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, நீங்கள் பேசாமல் இங்கேருந்து கிளம்பி போயிருங்க அங்கிள் அப்படின்னு ஜெனியும் சொல்லிடுறாங்க. பாக்கியாவோட வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பாக்கியா மனசு மாறி நல்லபடியாக எனக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுப்பா, இங்கே எங்கள் அம்மாவும் என்னை பக்கத்துலேருந்து பார்த்துப்பாங்க, என் பசங்க எல்லாரும் என்னை சந்தோஷமாக பார்த்துக்க போகிறாங்கன்னு நினச்சி பாக்கியாவோட வீட்டுக்கு வந்த கோபி இங்கே வீட்டில் இருக்க பாக்கியா முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு என்ன செய்யனே தெரியாமல் நிற்கிறாரு கோபி.